Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வந்து அக்ஷய திருதியானது வருதுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக சொல்லப்படும். ஸோ தங்கம் வாங்குறவங்களால தங்கம் வாங்க முடியும். இப்போ தங்கத்துடைய விலை ஹை லெவலில் போயிட்டுருக்கு. தங்கம் வாங்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவோம். ஸோ இந்த நாள் அன்னைக்கு தங்கத்துக்கு பதிலாக இந்த 2 பொருளை கூட வாங்கலாங்க. ஸோ எந்த 2 பொருளை வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அக்ஷய திருதிக்கு ஏன் தங்கம் வாங்குகிறோம் அப்படிங்கிற புராண கதையை பார்க்க போகிறோம். அக்ஷய திருதி உருவான கதையை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல அந்த முழு விளக்கத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அக்ஷய திருதியுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்தை தவிர வேற எந்த 2 பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதியை தான் நாம் அக்ஷய திருதியாக கொண்டாடுறோம். அட்சயம் என்றால் வளர்வது என்று பொருள். அதாவது அட்சய திருதி நாளில் என்ன பொருள் வாங்கினாலும் அது பல மடங்கு வளரும் என்பது அதற்கு அர்த்தம். அது மட்டுமின்றி அல்ல அல்ல குறையாம செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய சிறப்புமிக்க திருநாளாக அக்ஷய திருதியானது போற்றப்படுகிறது. இதனால தான் இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. ஸோ தங்கம் வாங்கினா சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ல, அதனால் தங்கம் வாங்குறது முக்கியம் என்று சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று நாம் நிறைய விஷயங்கள்லாம் செய்யலாம். அவற்றில் இவற்றை செய்தால் பெரும்பாலான செல்வம் நமக்கு கிடைக்கும் என்பது நிறைய சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அட்சய திருதி அன்று தங்கத்தை தான் மக்கள் வாங்கணுங்கிறது வந்து இது கிடையாது. தங்கத்தை தவிர அந்த நாளில் நீங்கள் ஏழைகளுக்கு தானம் செய்தாலும் பல மடங்கு புண்ணியத்தை நீங்கள் வாங்குற மாதிரி என்று கூறப்படுது. அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு நீர் மோர் தண்ணீர் கூட தானமாக கொடுங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் வேற ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரியான டைமில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த வெயிலுடைய தாக்கத்திலேருந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நீர் ஆகாரம் மாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதனால் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்தை மட்டும்தான் வாங்கணுங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. தங்கத்தை தவிர இந்த மாதிரி தான தர்மங்களும் செய்யலாம். குறிப்பாக நீர்மோர் தண்ணீர்லாம் வந்து தானம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 புண்ணியத்தை கொடுக்கும். ஸோ இப்போ அக்ஷய திருதி உருவான வரலாறை வந்து சொல்கிறேன். அந்த வரலாறு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க.
பாஞ்சால நாட்டை புரியோசஸ் என்ற மன்னன் ஆண்டு வந்த சமயத்தில் அந்நாட்டில் கடும் வறட்சியானது நிலவியது. இதனால் மன்னர் உட்பட மக்கள் அனைவரும் வறட்சியால் கடும் அவதிப்பட்டனர். இந்நிலையில் பாஞ்சால நாட்டின் மீது வேற்று நாட்டு மன்னர்கள் போர் தொடுத்து பாஞ்சால நாட்டை கைப்பற்றினர். நல்ல சமயத்தில் பாஞ்சால மன்னன் எதிரிகள் கைகளில் சிக்காம தனது மனைவியோடு காட்டுக்குள் சென்று தப்பி ஓடிவிட்டார். அதாவது பாஞ்சால மன்னன் எதிரிகளுடைய கையில சிக்காம நாட்டை மட்டும் விட்டுட்டு தனது மனைவியோடு காட்டுக்குள்ள சென்று தப்பி ஓடிட்டாரு. அப்போது வழியில சில முனிவர்களை சந்தித்து தனது குறைகளை அவர்களிடம் கேட்டு முறையிட்டிருக்கிறாரு. இதற்கான காரணம் என்ன என்று வேண்டிய போது முனிவர்கள் ஞான திருஷ்டி மூலம் அவனது இந்த நிலைமைக்கான காரணத்தை கண்டறிந்து மன்னனிடம் கூறினார்கள். அதாவது மன்னர் பூர்வ ஜென்மத்தில் கொள்ளைக்காரனாக இருந்ததாகவும் பிறரை வழிமறித்து அவர்கள் பொருட்களை எல்லாம் அபகரித்து கொண்டதாகவும் அப்போது செய்த பாவத்தின் காரணமாக தான் இப்போது இந்த நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்று கூறியிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி மன்னர் அரசனாவதற்கு காரணம் ஒரு முறை கொள்ளை அடித்த சமயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அந்தணருக்கு தண்ணீர் அளித்த உதவியால் தான் இப்போது மன்னராக இருப்பதற்கு காரணம் என்று முனிவர்கள் கூறியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மன்னன் தன் செய்த பாவங்களுக்காக மன உருகி வருந்தினான். அதே சமயம் செய்த ஒரு உதவிக்காக தன்னை அரசனாக பிறக்க வைத்த கடவுளை நினைத்து கண்ணீர் விட்டு வழிபட்டான். பிறகு மன்னர் அந்த காட்டிலே விஷ்ணுவை நினைத்து தியானம் செய்து வாழ்ந்து வந்தான். மேலும் ஒவ்வொரு அக்ஷய திருதி அன்று வெயிலில் வருபவர்களுக்கு நிழல் கொடுத்தும் குடிர்தானமும் செய்து வந்தான். மன்னனின் இந்த தொண்டை கண்டு விஷ்ணு அவனுக்கு காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு மன்னர், நான் அடுத்த பிறவியில புழுவாய் பிறந்தாலும் உன் மீது பக்தி கொண்டவனாக இருக்க வேண்டும் என்றான். பிறகு விஷ்ணு மன்னருக்கு அந்த வரத்தை கொடுத்தார். விஷ்ணு மன்னனுக்கு காட்சியளித்த நாள் அக்ஷய திருதியாகும். பிறகு மன்னன் செய்த தானத்தின் பலனாக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி நல்ல முறையில் ஆட்சி செய்தான். ஸோ இப்படி தான் அக்ஷய திருதி பெருமளவில் உருவானதாக வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. ஸோ அக்ஷய திருதி வரலாறு பற்றி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்ஷய திருதி வரலாறை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்ததாக இந்த நாளில் தங்கம் வாங்க முடிகிறவங்களால தங்கம் வாங்க முடியும், தங்கம் வாங்க முடியாதவங்களால என்ன வாங்க முடியும்? ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த ரெண்டு பொருட்களை வாங்குங்க. அது என்ன பொருட்கள், அது எப்படி அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அக்ஷய திருதி அன்று நகை தான் வாங்க வேண்டும் என்கின்ற அவசியம் கட்டாயம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் அது இரட்டிப்பாகும். முதல்ல அதை நம்புங்க. அதனால் நீங்கள் தங்கத்தை தவிர இந்த ரெண்டு பொருளை நீங்கள் வாங்கலாங்க. இன்று தங்க நகை வாங்க முடியாதவர்கள் வாங்க வேண்டிய முக்கியமான இந்த ரெண்டு பொருட்கள் பற்றி தெரிந்து வைத்துக்குங்க. நாளை நாள் இதை நீங்கள் வாங்குறது ரொம்ப அவசியங்க. மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களை அட்சய திருதி நாளில் வாங்கினால் தான தானியம் மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் பெருகும் என்கின்ற ஐதீகம் இருக்குங்க. எனவே நகை வாங்க முடியவில்லையே என்கின்ற கவலையை விட்டுவிட்டு மறக்காம இந்த 2 பொருளை மட்டும் காசு கொடுத்து நாளைய அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கி வைத்து கொள்ளுங்க. நீங்கள் இதை வாங்கினாவே கோடி கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அக்ஷய திருதி அன்று நகை கடைகளில் கூட்டம் அலைமோதுவதை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு நகை கடைகளில் எப்படிதான் இவர்கள் சென்று நகையை வாங்குகின்றார்களோ என்று வெளியிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாமளே நிறைய பேசியிருப்போம். இப்படியானவர்களாக இருக்கிறவங்க தங்க நகை வாங்க வேண்டும் என்கின்ற ஏக்கத்தை துடைக்கிறதுக்கு நாளை அக்ஷய திருதியில் இந்த 2 பொருள் வாங்கினா இந்த தங்க வாகனத்துக்கு நிகரான ஒரு சக்தி நிறைந்திருக்கு என்று சொல்லப்படுது. ஸோ மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பும் குண்டு மஞ்சளும் இந்த 2 பொருள் தாங்க. முந்தைய காலங்களில் குண்டு மஞ்சள் அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். இப்போ கடைகளில் விற்கக்கூடிய பவுடரை பயன்படுத்தி கொள்கிறோம். ஆனால் இந்த குண்டு மஞ்சளுக்கு நிறையவே விசேஷமான சக்திகள் இருக்குது. வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குண்டு மஞ்சள் கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுடைய குடும்ப சுபிட்சம் பெறும் என்கின்ற சாஸ்திர குறிப்புகளும் இருக்குது. பணம் சம்பாதிப்பதில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றி நம்மளை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி குண்டு மஞ்சளுக்கு இருக்குது. எனவே வீட்டில் எப்பொழுதும் குண்டு மஞ்சள் பூஜரையில் இருக்குமாறு நாம் பார்த்து கொள்வது முக்கியம். அக்ஷய திருதி அன்று புதிதாக கடைக்கு சென்று உங்களுடைய கைகளில் இந்த கல்லுப்பை வாங்கி வந்து உப்பு ஜாடியில் நிரப்பி வைக்க வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய உப்பை ஒரு செம்பு அல்லது பித்தளை அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் நிரப்பி பூஜாரையில் கொண்டு போய் வைக்கணும். அதே போல் குண்டு மஞ்சளையும் உங்களால் உங்கள் தேவைக்கேற்ப காசு கொடுத்து கடையில் நாளை தினம் சென்று புதிதாக வாங்கி வந்து இதே போல் வேறொரு பாத்திரத்தில் நிரப்பி அந்த குண்டு மஞ்சளை பூஜரையில் வைக்க வேண்டும். கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் நிரம்பிய இந்த 2 பாத்திரங்களை பூஜரையில் வைத்த பின்பு மகாலட்சுமியை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய தான தானியம் மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சொத்து சேர்க்கையும் உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ளே ஏற்படும். பொதுவாக அக்ஷய திருதி அன்று நகைதான் வாங்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் அது இரட்டிப்பாகும் என்பது தான் அதன் அர்த்தமாகும். எனவே உங்களுக்கு எந்த பொருட்கள் நல்லா பல்கி பெருக வேண்டுமோ அந்த பொருட்களை கடைக்கு சென்று நாளை நாள் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு சாஸ்திரம் அன்றி இதற்காக ஏக்கம் கொள்ளவோ வருத்தப்படவும் தேவையில்லை. ஸோ நம்மளுடைய சக்திக்கேற்ப இந்த நாளில் நாம் எப்படி நாம் மாற்றிக்கலாமோ அந்த மாதிரி மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் தங்கம் வாங்க முடியாதவங்க வேறு எந்த 2 பொருளை வாங்கலாம் அப்படிங்கிறத அனைவரும் தெரிஞ்சு வாங்கி பயனடையணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ணேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதிக்கு என்ன வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ கிடைச்ச இந்த ஐடியாவை மிஸ் பண்ணாமல் இந்த அக்ஷய திருதியில் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அக்ஷய திருதி பற்றி தெரிஞ்சு அக்ஷய திருதி அன்னைக்கு எந்த 2 பொருளை வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு காசு இல்லாமல் இருக்கிறவங்க இந்த 2 பொருளை வாங்கி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.